அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. Ukraine Russia இடையிலான போரை நிறுத்தணுங்கிறதுக்காக america russia இடையே பேச்சுவார்த்தை சவுதியில நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த பேச்சுவார்த்தை உக்ரைனை கடும் கோபத்துக்குள்ளாக்கி இருக்கு. உக்ரைன் இந்த பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்படவே இல்லை. உக்ரைன் போரை நிறுத்துறதுக்கு உக்ரைன் இல்லாமையே பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க அமெரிக்காவும் ரஷ்யாவும். இதுல என்ன முடிவு எடுக்கப்பட்டிருக்கு? உக்ரைன் போரை நிறுத்துறதுக்கு trump ஏன் இவ்வளவு ஆர்வமா இருக்காரு? இதனுடைய பின்னணி என்ன? இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். சவுதி அரேபியாவில் நடந்து முடிஞ்ச அந்த russia அமெரிக்க அதிகாரிகள் இடையிலான சந்திப்புல உக்ரைன் குறித்து தான் விவாதிச்சிருக்காங்க. அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, அது போக ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் இவங்களுடைய உயர்மட்ட குழு தான் சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. russia Ukraine போரை நிறுத்துறது தொடர்பாக தான் அந்த ஆலோசனை முழுவதுமே செய்யப்பட்டிருக்கு. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முதல் படி இது, இன்னும் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதிகாரிகள் செய்தியாளர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. போரை நிறுத்துறதுக்கான கூட்டம் தான் இது அப்படிங்கிறத விட america russia இந்த ரெண்டு நாடுகளும் இணக்கமாக செல்றதுக்கான ஒரு கூட்டம் தான் இது அப்படின்னு சொல்லலாம். உக்ரைனுக்கு எதிராக பல விஷயங்களையும் அந்த கூட்டத்தில் ஆலோசனை பண்ணியிருக்காங்களாம். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உக்ரைனை கட்டுப்படுத்துறதுக்கான சில விதிகளை அமெரிக்கா உக்ரைன் கிட்ட தனியாக வேற சொல்லியிருக்காங்களாம். அதாவது உக்ரைன் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாத நிலையில உக்ரைன் கிட்ட அமெரிக்கா சில கட்டுப்பாடுகளையும் கோரிக்கைகளையும் வச்சிருக்காங்க. ஒன்று, உக்ரைனோட இயற்கை வளங்கள், துறைமுகங்கள், உள்கட்டமைப்பு ஆகியவற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய வருவாயிலிருந்து 50% பங்கை அமெரிக்கா தங்களுக்கு வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது, 500 பில்லியன் அமெரிக்க டாலர்களை அமெரிக்கா இதுவரைக்கும் உக்ரைனுக்கு கொடுத்திருக்கான். போர் செலவுகளை சமாளிக்கிறதுக்கு, ஆயுதங்களை கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு பணத்தை நாங்கள் உக்ரைனுக்கு கொடுத்துருக்கோம், இதற்கு நீங்கள் ஏதாவது எங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூன்றாவது, இந்த செலவுகளை ஈடுகட்டக்கூடிய விதமாக தான் உக்ரைனுக்கு கிடைக்கக்கூடிய வருவாயில 50% பங்கை அமெரிக்கா கேட்டிருக்காங்க. நான்காவது, உக்ரைனோட இயற்கை வளங்கள்ல இருந்து அவங்களோட உற்பத்தியிலிருந்து வரக்கூடிய அந்த வருவாயில முதல் பங்கு அமெரிக்காவுக்கு தான் கொடுக்கப்படணுமா. ஆக மொத்தம் 3 வருஷமா நாங்கள் உங்களுக்கு செய்த உதவிகளுக்கு பதிலாக நீங்கள் இதையெல்லாம் வழங்க வேண்டும் அப்படின்னுட்டு உக்ரைன் கிட்ட கண்டிப்பாக அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட உக்ரைனை அமெரிக்காவோட பொருளாதார காலனியாக மாற்றக்கூடிய வகையில தான் இந்த திட்டங்கள் எல்லாமே வகுக்கப்பட்டிருக்கு. அமெரிக்கா சார்பாக உக்ரைனுக்கு அனுப்பப்பட்ட ஒரு ரிப்போர்ட்ல தான் இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் எல்லாம் லிஸ்ட் அவுட் செய்யப்பட்டிருந்திருக்கு. ஆக மொத்தம் இரண்டாம் உலக போருக்கு அப்புறமா ஜெர்மனிக்கு எதிராக விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகளை விட மிக மோசமான கட்டுப்பாடுகள் உக்ரைன் மீது விதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க சர்வதேச நிபுணர்கள். போற russia கிட்ட பேசி நிறுத்திக்கலாம், அதுக்கு முன்பாக உங்ககிட்ட நாங்க பேச வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் trump சார்பாக ஒரு டிராஃப்ட் அக்ரிமெண்ட்டை வந்து உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கிட்ட கொடுத்திருக்காங்க.
அதை படித்து பார்த்த ஜெலன்ஸ்கி ஆடி போயிருக்கார். அதுல கையெழுத்தே போட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அதுலதான் இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் எல்லாம் இருக்கு. அந்த ஒப்பந்தத்தின் மூலமா உக்ரைனோட பெரும் வளங்களை ஆட்டைய போடுறதுக்கு அமெரிக்கா திட்டமிட்டு இருக்காங்களாம். ஆக ஒரு மெகா பிளானை தயாரிச்சு வச்சுக்கிட்டு தான் உக்ரைன் போற நாங்க நிறுத்த போறோம், முடிவுக்கு கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ட்ரம்ப். ஆக அந்த மெகா பிளான் அப்படின்னு சொல்லும் போது உக்ரைன்ல இருக்கக்கூடிய கனிம வளங்களை அந்த நாட்டோட அனுமதியோட அமெரிக்காவுக்கு அள்ளிக்கிட்டு போறதுதான் அந்த முக்கியமான திட்டமே. உக்ரைனை நாம எடுத்துக்கிட்டோம்னா அங்கு அரிய வகையான பல கனிமங்களும் புதைஞ்சு கிடக்குது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா கனிமங்களுடைய புதையல் தான் உக்ரைன் அப்படின்னே சொல்லலாம். அதாவது 2024 வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம் ரிப்போர்ட்டின் படி உக்ரைன்ல பல அரிய வகை கனிமங்களும் நிறைஞ்சு கிடக்குது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா உக்ரைன்ல beryllium, manganese, gallium, uranium, zirconium, graphite, fluorite, nickel crystals, lithium, titanium மாதிரியான கனிமங்கள் உக்ரைன்ல அதிகமாக கண்டறியப்பட்டிருக்கு. இது எல்லாமே டிஃபென்ஸ், சயின்ஸ், கிரீன் எனர்ஜின்னு சொல்லிட்டு பல துறைகளுக்கும் தேவையான கனிம வளங்கள். இந்த கனிமங்களை ஆட்டையை போடுறதுக்கு அமெரிக்கா தற்போது விரும்புறாங்க. அதாவது டொனால்ட் ட்ரம்ப் முதல்ல இருந்தே உக்ரைன் ரஷ்யாவோடு மோதி இருக்கவே கூடாது, அமெரிக்காவுடைய பணம் பெரும் அளவு உக்ரைனுக்கு நாங்க செலவழிச்சிட்டோம், இனிமேலும் இப்படி நடக்கக்கூடாது, தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய பிரச்சாரத்திலேயே சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதோடு அமெரிக்காவுடைய அதிபரா பதவியேற்றதுமே போரை நான் நிறுத்துவேன் அப்படின்னு சொன்ன டொனால்ட் ட்ரம்ப், நாங்க உக்ரைனுக்கு என்னவெல்லாம் கொடுத்தோமோ அதையெல்லாம் அவங்க கிட்ட இருந்து திரும்ப பெற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த அரிய வகை கனிமங்களை எடுக்க விரும்புறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 43.33 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான கனிமங்களை உக்ரைன்ல இருந்து அமெரிக்கா எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு ஓபன் ஸ்டேட்மெண்டாவே அடிச்சு விட்டார். ஆக இதுக்காகத்தான் டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு அந்த ஒப்பந்தத்தை தயார் பண்ணினாங்க. அந்த ஒப்பந்தத்தை US Treasury Secretary Scott Bessent Munich நகர்ல நடந்த ஒரு பாதுகாப்புத்துறை சார்ந்த மாநாட்டுல உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை சந்திச்சு அவர்கிட்ட கையெழுத்து வாங்குறதுக்கு முயற்சி பண்ணியிருந்திருக்காரு. அப்போதுதான் அந்த ஒப்பந்தத்தை அவர் படிச்சு பார்த்துட்டு ஒரு நொடி அப்படி உறைஞ்சு போயிருக்காரு. இதற்கு முக்கிய காரணம் அந்த ஒப்பந்தத்திலிருந்து அந்த கட்டுப்பாடுகளும் தகவல்களும் தான். அதாவது ரஷ்யாவை எதிர்த்து போரிட்டு உக்ரைனுக்கு கடந்த 3 வருஷமா அமெரிக்கா உதவி பண்ணிக்கிட்டு இருக்கு. பல லட்சம் கோடி ரூபாய்கள் வந்து செலவு செய்யப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் திருப்பி செலுத்தக்கூடிய வகையில உக்ரைன்ல இருக்கக்கூடிய அந்த கனிமங்கள்ல 50% அமெரிக்காவுக்கு நீங்க தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல சொல்லியிருந்திருக்காங்க. இதை பார்த்துதான் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி வந்து ஷாக் ஆயிட்டு அவர் வந்து கையெழுத்து போடுறதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருந்திருக்காரு. அது போக தங்களுடைய அமைச்சரவையையும் வந்து அந்த ஒப்பந்தத்துக்கு உடன்படவே கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காரு. இதுதான் தற்போது பேசு பொருளாகி இருக்கு. அதோடு இந்த விவகாரத்துல அமெரிக்கா உக்ரைன் இடையேயான பிரச்சனை அப்படிங்கிறது இப்போ பூதாகரமா வெடிச்சிருக்கு.
அமெரிக்காவை பகைச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அது உக்ரைனுக்கு இன்னுமே மிகப்பெரிய பிரச்சனையா மாறலாம். அதாவது தற்போது ரஷ்யாவை எதிர்த்து போரிடுறதுக்கு வழங்கக்கூடிய உதவிகளை அமெரிக்கா உடனடியா நிறுத்திடலாம். இதனால விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தற்போது என்ன பண்றது அப்படின்னு தெரியாம நின்றுட்டு தான் இருக்காரு. இதனால தற்போது அந்த ஒப்பந்தத்துல உக்ரைன் நாட்டோட பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய அம்சங்களை வந்து நீங்க சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அமெரிக்கா கிட்ட வலியுறுத்திக்கிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்சம் மிரட்டுனா ஓகே சொல்லிடுவாரு ஜெலன்ஸ்கி அப்படின்னு நினைக்கிறாரு trump. ஏன்னா ஜெலன்ஸ்கியுடைய நிலைமை அப்படி இருக்கு. உக்ரைன் ரொம்ப மோசமான ஒரு நிலையில இருக்கு. அதோடு உக்ரைன் தொடர்ந்து போற சமாளிக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்கிறாங்க. தற்போது அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் தான் உக்ரைனுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. இதனால உக்ரைனும் போர் நிறுத்தத்தை தான் விரும்புது. இதற்கு அமெரிக்கா கண்டிப்பா உதவுவாங்க. மாறாக போர் தொடர்ந்தாலும் கூட ரஷ்யாவை சமாளிக்கிறதுக்கு அமெரிக்கா தான் உதவும் அப்படின்னுட்டு விளாடிமிர் ஜெலன்ஸ்கி நினைக்கிறார். எது எப்படியோ முதல்ல ரஷ்யா கிட்ட, இப்ப அமெரிக்கா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைன் தற்போது இரண்டு வல்லரசு நாடுகளிடையே சிக்கி சின்ன பின்னமாகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய கள நிலவரம். போர் நிறுத்தம் தொடர்பா trump, putin இவங்க ரெண்டு பேரும் சமீபத்துலதான் போன் கால்ல பேசிக்கிட்டாங்க. உக்ரைன் போற முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளை வந்து நம்ம உடனடியாக தொடங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அந்த பேச்சுவார்த்தைகளுக்கு ஒப்புக்கொண்டாங்க. இந்த பேச்சுவார்த்தையில தான் உக்ரைன் இல்லாத காரணத்தினால ரஷ்யாவுடைய கைதான் தற்போது அங்கு ஓங்கி இருக்கு. உக்ரைன் இல்லாம உக்ரைனை பத்தி நடந்த பேச்சுவார்த்தையினால அந்த நாட்டுடைய தலைவர் ஜெலன்ஸ்கி கடுப்பாகிட்டாரு. இந்த பேச்சுவார்த்தை எங்களால ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் trump பகச்சுக்க முடியாது ஜெலன்ஸ்கி. இந்த இடத்துல ட்ரம்ப்புடைய முயற்சி மொத்த ஐரோப்பிய கண்டத்தையுமே அதிர வச்சிருக்கு. ஏன்னா இந்த விவகாரத்துல ஐரோப்பிய நாடுகள் எதையுமே trump கண்டுக்கவே இல்லை. அவங்க கூட ஒரு ஆலோசனை கூட செய்யல. முக்கியமா நேட்டோ நாடுகள் யாரையுமே trump கண்டுக்கவே இல்லை. இதனால ஐரோப்பிய நாடுகள் இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம அவசர அவசரமா அவங்களுக்குள்ள ஆலோசனைகளை மேற்கொள்ள தொடங்கி இருக்காங்க. அமெரிக்காவை நம்பி நம்ம ரஷ்யாவை பகைச்சுக்கிட்டோம், இப்ப அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டாங்க, நம்மளை தனிச்சு விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐரோப்பிய நாடுகள் அவங்களுக்குள்ள ஆலோசனைகளை மேற்கொண்டு வர்றாங்க. நீ அடுத்து trump என்ன பண்ண போறாரு, ஜெலன்ஸ்கி அதற்கு எப்படி ரியாக்ட் பண்ண போறாரு அப்படிங்கறதெல்லாம் நாம பொறுத்திருந்து பார்க்கலாம்.